பறவைகளுக்கும் வண்டுகளுக்கும் தேனீக்களுக்கும் விலங்குகளுக்கும் யாண்டும் மகிழ்வூட்டும் வனம் இது ஒன்றேயாம். சீதை மட்டும் உயிரோடு இருப்பாளாகில் அவள் நிச்சயமாக இந்த இடத்தில் வந்திருப்பாள். சீதை வனவாச பிரியை. ஆத்ம சாதனத்திற்காக ஆனாலும் சரி, வையக வாழ்வில் பெறும் இன்பத்திற்கானாலும் சரி, இந்த அடவி ஒன்றே அவை யாவுக்கும் பொருத்தமான இடமாகும். தன் துயரத்தை மறந்திருக்கவோ துறவரத்தில் மேலும் ஆழ்ந்து துய்த்திருக்கவோ சீதாபிராட்டி இந்த இடத்திற்குத்தான் வந்திருக்கக்கூடும். இதுவே அனுமன் கொண்ட எண்ணம். ஆகையால் தான் மறைந்திருப்பதற்காக அதற்கேற்ற இடம் ஒன்றை அவன் முதலில் தேடிக்கொண்டான். வானளாவிய மரக்கிளை ஒன்றில் அவன் தன்னை மறைத்து கொண்டான். அதன் பிறகு காண்பதற்கரிய காட்சி ஒன்றை கீழே கண்டான். மேடை ஒன்றின் மீது மெலிந்த மேனி படைத்திருந்த மாது ஒருத்தி துயரத்தில் மூழ்கியவளாக தென்பட்டாள். ஆனால் அவளை வாட்டிய துயரம் வியப்புக்குரியதாயிருந்தது. அது இவ்வுலக சம்பந்தமான வியவகாரங்களோடு கூடியதன்று, அது பாரமார்த்திகத்தோடு சம்பந்தப்பட்டது என்பது அதை காணலுற்ற குரங்கு வீரனுக்கு தெரிய வந்தது. அத்துயரத்தில் தெய்வீகம் திகழ்ந்து கொண்டிருந்தது. அந்த மாதரசியோ கட்டழகே வடிவெடுத்தவளாக இருந்தாள். அவளுடைய மேனி அழகை அவள் படைத்திருந்த அருள் நாட்டம் பன்மடங்கு அழகுபடுத்தியது. அருள் நாட்டத்தின் விளைவாக கிளம்பிய ஜோதி அவளை ஒரு தெய்வீக வியக்தியாக பொலியும்படி செய்தது. கடும் தவசிகளாலும் காண்பதற்கரிய இந்த தெய்வீக காட்சியை காணும் பேறு மாருதிக்கே வாய்த்தது. மேலும் அனுமன் கூர்ந்து கவனித்தான். சீதாதேவி என்னென்ன ஆபரணங்களை அணிந்திருந்தாள் என்று ராமன் விளக்கியதை வானர வீரன் ஞாபகத்தில் வைத்திருந்தான். அந்த ஆபரணங்களை தவத்தில் மூழ்கியிருந்த மாது அணிந்து கொள்ளவில்லை. மரக்கிளை ஒன்றில் அவைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அவள் அணிந்திருந்த மஞ்சள் நிற ஆடை அழுக்கு மிக படிந்திருந்தது. அத்துகில் நெடுநாள் துவைக்கப்படவில்லை என்பதும் தெளிவாயிற்று. அவளுடைய கூந்தல் ஒற்றை ஜடையாக இடுப்பு வரை தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த ஜடையும் மினுக்கெடுக்க பெறாததாயும் கவனிக்கப்படாததாயும் அலங்கோலமாக தொங்கிக் கொண்டிருந்தது. உண்டியையும் உறக்கத்தையும் அவள் புறக்கணித்து இருந்தாள். ஆதலால் அவளுடைய மேனி வாடி வதங்கி கிடந்தது. இத்தகைய அலங்கோலமான நிலையில் அந்த இளம் மாதரசி அங்கு அமர்ந்திருந்தாள். ஆயினும் அவளுடைய தெய்வீக பொலிவோ பாழடைந்து போகவில்லை. ராம சிந்தனையில் துயரத்துடன் அவள் ஆழ்ந்து மூழ்கியிருந்தாள். ஆஞ்சநேயன் அவளின் தெய்வீக பொலிவு கண்டு பக்தி மிக கொண்டு, ஆகா, இவளன்றோ சீதாதேவி என்னும் எண்ணம் மாருதியின் மனதில் பளீரென்று பாய்ந்தது.
அந்த கற்பரசி தவத்தின் சிகரத்தில் வீற்றிருந்தாள். அவளுடைய மேனி அமர்ந்திருந்தது அரக்கர் உலகில். அவளுடைய மனம் புதைந்திருந்தது பரமாத்மாவாகிய ஸ்ரீராமனுடைய திருமேனியிலே. இந்த தெய்வீக தோற்றத்தை உள்ளபடி அறிந்து கொள்ளும் திறமை ராமதூதனான மாருதிக்கே அமைந்தது. காண்பதற்கரிய காட்சியை கண்ட அனுமன் மானசீகமாக அந்த மாதரசிக்கும் மாதரசிக்கேற்ற மணாளனான ஸ்ரீராமனுக்கும் மனதுக்குள் பக்தியுடன் வணக்கம் செலுத்தினான். இத்தகைய தெய்வீக பொலிவுக்கே சுந்தரகாண்டம் என்னும் பெயரை வால்மீகி மகரிஷி பொருத்தமாக அமைந்துள்ளார் போலும். அனுமன் அம்மாதரசியை உற்று நோக்கினான். அவள் மதிமுகம் முழு நிலவை ஒத்திருந்தது. அவளுடைய புருவங்கள் நேர்த்தியாக அமைந்திருந்தன. அவளது சிவந்த உதடுகள், மெல்லிய இடை, நிறைந்த மார்பகங்கள், தாமரை இதழ்களை ஒத்த அழகுடைய கண்கள், நேர்த்தியான மென்மையாய் உருண்டு திரண்ட கை கால்களை கண்ட அனுமன் இவள்தான் சீதை என்ற முடிவிற்கு வந்தான். அவள் அன்பே உருவான தேவதையாக இருந்த போதிலும் பூமியின் மேல் ஒரு பெண் தவசி போல் அமர்ந்திருந்தாள். அவளுடைய ரூபமும் மென்மையும் மதிப்பிற்குரியவையாக இருந்தது. துக்கத்தால் மறைக்கப்பட்ட பிரகாசத்தை உடைய மாது சந்தேகமான அர்த்தங்களுடன் தனக்குள் சிந்திக்கின்றாள். இந்த காவல் நிறைந்த இடத்தை விட்டு நான் வெளியேறுவது எளிதல்ல. என்னை இந்த கொடிய அரக்கன் சிறை செய்திருப்பது ஆதித்தன் குலத்துக்கல்லவா இழுக்கு. வேதங்களின் நாயகனாகிய எம்பெருமான் வருவார், சிறை மீட்பார் என்று எண்ணி நான்கு திசைகளையும் நோக்குவாள். பவளத்தால் செய்தது போன்ற ராமருடைய கரங்களையும் கால்களையும் கொண்டு நீல மேகம் போல் விளங்கும் கருணை உருவை எண்ணி எண்ணி கண்களில் இருந்து நீண்டு வழியும் கண்ணீரினால் தான் உடுத்தியிருந்த மெல்லிய புடவை நனைந்துவிடும். புடவை நனைந்தால் மாற்றிக்கொள்ள வேறு புடவை இல்லை. உடம்பின் வெப்பத்தால் நனைந்த புடவை உலருகிறது, மீண்டும் நனைகிறது, மீண்டும் உலருகிறது. இப்படி நனைவதும் உலருவதுமான மெல்லிய கொடியிடையில் அமைந்த புடவையை மீண்டும் உடுப்பதேயன்றி வேறு ஒன்றையும் அறியாள். உணவு இல்லாமையால் தேவியின் உடம்பு வினாடிக்கு வினாடி இளைக்கின்றது. அதனால் புடவை அவிழ்ந்து விடுகிறது. அவிழ்ந்த புடவையை மீண்டும் மீண்டும் உடுக்கின்றாள். தேவி நீராடுவதையும் துறந்து உணவையும் மறந்து துன்பக் கடலில் வீழ்ந்து தவிக்கின்றாள். அமிழ்தத்தில் வரைந்த ஓவியம் கற்பூர புகைப்பட்டு மங்கியிருப்பது போல இருந்தாள். எண்ணுகிறாள், தமையனாரை தேடிச் சென்ற லக்ஷ்மணன் தம் தமையனாரை சந்திக்கவில்லையோ? இந்த இலங்கை கடலின் நடுவில் இருக்கிறது என்று என் கணவரும் மைத்துனரும் அறியவில்லையோ? என்னை இந்த கொடிய அரக்கன் இங்கு சிறை வைத்த தன்மை தெரியாமல் இருக்கின்றார்களோ? என்னை ராவணன் கவர்ந்து வந்ததை பறவை வேந்தனாகிய ஜடாயு பகவான் ஒருவரே பார்த்தார். அவரை அரக்கன் சிவன் தந்த வாளால் சிறகுகளை வெட்டிவிட்டான். அவர் என்னுடைய நிலைமை மைந்தர்களுக்கு சொல்லாமல் இறந்துவிட்டாரோ?
அவர் சொல்லவில்லையானால் என் நிலைமையை யார் சொல்வார்? அண்ணனுக்கு ஆபத்து, நீ போய் துணை செய் என்று அவரை மனநோக வைத்தேன். நான் வைத்த கடுஞ்சொற்களை கேட்டு என் அன்பு தம்பியை வைத்த கொடியவள் என்று என்னை துறந்து விட்டாரோ? முற்பிறப்பில் நான் ஒற்றுமையாக வாழ்ந்த தம்பதிகளை பிரித்து வைத்தேனோ? அந்த பாவம் என்னை மான் வடிவத்தில் வந்து பிரித்தனவோ? வனவாசத்தில் தவம் செய்ய வந்த நான் சிற்றின்பத்தில் திகழ மானின் அழகில் மதிமயங்கி இந்நிலைக்கு ஆளாகி விட்டேனே என்று எண்ணி கண்ணீர் வடித்தாள். அனுமன் தான் சீதையை கண்டுபிடித்து விட்டோம் என்று ஆனந்த கண்ணீர் வடித்தான். யாரை குறித்து ராமர் பரிதவிக்கிறாரோ அவள் இவளோ துயரப்படுகிறாள், பரிதாபப்படுகிறாள். பரிதாபப்படும் அன்புக்குரியவளை பாதுகாக்க ராமர் தவறினார். தன் அன்பு மனைவியை துறந்து துயரத்தை அடைந்து தவிக்கிறார். சீதையின் பண்பும் அழகும் ராமருடன் ஒத்திருக்கிறது. இவர்களுடைய சரீரமும் கர சரணாகதி அவயங்களுடைய மென்மையும் ஒரே விதமாக இருக்கின்றன. ஆகா, என்ன ஒற்றுமை என்று எண்ணி மனதிற்குள் பெருமை மிக கொண்டார். அதனால் அனைத்து ராட்சசர்களை கொல்லும் கடுமையான பணியை மேற்கொள்வது இவர்களுக்காக இது தகுதியே ஆகும். உண்மையில் துலாத்தட்டின் ஒரு பக்கம் சீதையையும் மறுபக்கம் மூன்று உலக அரசாட்சியையும் நிறுத்தினால் சீதையின் எடைக்கு அவை ஈடாகாது. சீதை ராவணனிடம் எப்படி துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்பதை கண்டு நான் துன்புறுகிறேன். ராமரின் நினைவில் ஆழ்ந்திருக்கும் அவள் உண்மையான துயரத்தை வெளிக்காட்ட இயலாமல் இருக்கிறாள் என்றெல்லாம் அனுமன் நினைத்தான். இப்போது இரவு தொடங்கும் வேளை. பூர்ண சந்திரன் தன் ஒளி வீசி மேல் நோக்கி உலவி வந்த ராமகாரியத்தில் அனுமனுக்கு உதவி செய்தான். இப்பொழுது அனுமன் சீதையை அருகில் காவல் காக்கும் அரக்கிகளையும் கூர்ந்து கவனித்தான். அருவருப்புடைய சில அரக்கிகளுக்கு ஒரு காது, ஒரு மூக்கு, ஒருத்திக்கு உடம்பெல்லாம் காதுகள், ஒருத்திக்கு நெற்றியின் பின் மையத்தின் மூக்கிருந்தது. சிலர் வழுக்கை தலையுடையவர்களாக இருந்தனர். சிலர் கொள்ளாமையும், சிலர் கூனிகளாகவும், சிலர் முகவாய் வரை தொங்கிய உதடுகளை உடையவர்களாகவும், சிலருடைய தலைகள் கரடி, மான், ஓநாய், ஒட்டகம், புலி, குதிரை போலும் மாறுபட்டும் வேறுபட்டும் இருந்தன. சிலர் உடலமைப்பு தடித்து பருத்த காண்டாமிருகத்தை போல் அமைந்திருந்தன. சிலர் கபந்தனை போல். சில அரக்கிகளின் தலை உடலினுள் அழுத்தி இருந்தது. பெரும்பாலும் எல்லோருடைய உடலிலும் மாமிசமும் இரத்த வாடையும் வீசின.
இதையெல்லாம் அசோக மரத்தின் மேல் பகுதியில் ஒளிந்திருந்து கவனித்து வந்தான் அனுமன். அவ்வாறு அன்று இரவை மரத்தின் மேலே கழித்தான். மறுநாள் சூரிய பிரகாசம் நிறைந்த காலை நேரம். ஆஞ்சநேயன் குறுகிய வடிவத்தில் மர உச்சியில் இலைகளுக்கிடையில் மறைந்திருந்தான். கீழே நிகழ்ந்தவையும் நிகழ்வதையும் காண அவனுக்கு இயல்பாக இருந்தது. அவனுடைய செயல் மனசாட்சியின் செயலுக்கு நிகராயிருந்தது. ஆத்ம சைதன்யம் அந்த காரணத்துக்குள் வீற்றிருந்து கொண்டு புறத்திலே மனிதன் புரிகின்ற நல்வினை தீவினைகளை அகத்திலே காணும் அரிய நிலையில் ஆஞ்சநேயன் இருந்தான். ராவணன் துயில் எழுந்தான். சீதையை நினைத்தான். அவளிடம் உண்டான தீவிர உணர்ச்சிகள் அவனை அவள்பால் ஈர்த்தது. சிறிது நேரத்திற்குள் இலங்கேசனாகிய ராவணன் கரிய மேகங்களுக்கிடையே தோன்றும் மின்னலைப் போல் அழகிய பெண்கள் தொடர அசோக வனத்தை நாடி சென்றான். இந்த காட்சி தென்படுவதற்கிடையில் சீதாதேவியாரின் மனது ஆழ்ந்து அந்தர்முக திருஷ்டியில் ராமபிரானுடைய சாநித்தியத்தை நாடியிருந்தது. மரக்கிளையில் மறைந்திருந்த மாருதி ராவணனுடைய மேனியின் பேரமைப்பை உற்று கவனித்தான். மாருதி ராவணனின் லாவண்யமும் கட்டழகும் வாய்ந்த உடலை உடையவன்தான். சௌந்தரியமும் வீரமும் உடையவன்தான். எதிரியாக இருந்தாலும் அவனுடைய சிறப்பை உள்ளபடி காண்பதும் அதை பாராட்டுவதும் வீரன் ஒருவனுக்கே சாத்தியமாகும். இதைத்தான் மாருதியும் நினைக்கிறான். இப்பொழுது ராவணன் உள்ளன்போடு தபஸ்வினியாகிய சீதையிடம், பெண்கள் நாயகமே, உனக்கு என்பால் கருணை இல்லையா? நீ என்னை அடைந்தால் மூவுலக செல்வமும் உன்னை வந்தடையும். தேவரும் மற்றும் யாவரும் உன்னை வணங்குவார்கள். அடிமையாகிய என்னை நீ ஏற்றுக்கொள். என் ஆசையாகிய அனலை உன் அன்பினால் அணைத்து என்னை காப்பாற்று என்று வணங்கி, எங்களுடைய இன ஐதீகப்படி உன்னை நான் வென்றிருக்கிறேன். நீயும் தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆயினும் உன்னுடைய சம்மதமின்றி உன்னை நான் கட்டித் தழுவ மாட்டேன். உன் அழகை அமைத்த சிருஷ்டி கர்த்தாவாகிய பிரம்மதேவன் தன் ஆற்றல் முழுவதையும் பயன்படுத்தியிருக்கிறார். நீயோ மூ உலகங்களையும் வென்றுள்ள என்னை வென்றுள்ளாய். தயை கூர்ந்து பிடிவாதம் பண்ணாதே. இந்த தேவலோகத்து மங்கையர்களைப் போல் நீயும் எனக்கு சொந்தமாவாயாக. வனத்தில் நாடோடியாக அலைந்து திரிகிற ராமனை மறந்துவிடு. அவன் எனக்கு எந்த விதத்திலும் மிக்கான் ஆக மாட்டான். உன் இளமை வாய்ந்த தெய்வீக பேரழகை வீணாய் வதங்கி போக விடாதே. லங்காபுரிக்கு பட்டமகிஷி ஆவாயாக. நீ உன் வெட்கத்தை விட்டு என்னிடம் கருணை காட்டு. உன்னிடம் நான் வைத்திருக்கும் காதலால் என் மனம் பரிதவிக்கிறது என்று மன்றாடி கெஞ்சி வேண்டினான். ராமன் சாதாரண மனிதன், மர உரி தரித்து நாடு கடத்தப்பட்டவன். நான் மூ உலகுக்கு அரசன். என் பெயரை கேட்டால் தேவர்கள் நடுங்குவார்கள் என்றான்.
சீதை தனக்கும் ராவணனுக்கும் இடையில் ஒரு புல்லை அடையாளமாக வைத்தாள். அவளுக்கு அவனுடன் நேராக பேச விருப்பம் இல்லாததை சூட்சமமாக தெரிவித்து சீதாதேவி எரிமலை போல் சீறி மூன்று உலகங்களையும் ஆளுகின்ற பேரரசனாகிய ராவணனை துரும்பாக கருதி, ஏ அற்பனே, என்னுடைய கணவரை என்னவென்று எண்ணுகின்றாய்? நீ வெள்ளி மலையை அள்ளி எடுத்த பொழுது அவரது காலில் உள்ள சிறு விரலால் அழுத்திய சிவபெருமானுடைய வில்லை என் கணவனார் ஒடித்த போது உண்டாகிய ஓசையை 14 உலகங்களும் கேட்டனவே, நீ கேட்கவில்லையா? உண்மையில் நீ வீரனாக இருந்தால் போர் புரிந்து என்னை கவர்ந்திருக்க வேண்டும். என் கணவரும் லக்ஷ்மணரும் இல்லாத நேரம் பார்த்து சந்நியாசியாக வந்து அன்னம் போட வந்த என்னை கவர்ந்து சென்றனையே, இதுவா உன் வீரம்? என் கணவரை மனிதன் என்று நீ அலட்சியமாக நினைக்கின்றனையே. உன்னை சிறை வைத்த கார்த்தவீரியனை அழித்த பரசுராமனும் மனிதன் தானே. உனக்கும் உன் அசுர குலத்திற்கும் நாசகாலம். உன் தங்கையின் மூக்கை அறுத்து உன் தம்பிகளாகிய கர திரி சிர தூஷணாதியர்களை கொன்று அஞ்சா நெஞ்சுடன் விளங்குகின்ற ரகுவீரனுடைய ஆற்றலை நீ உணரவில்லையா? 1000 கரங்களையுடைய கார்த்தவீரியன் உன் 20 கரங்களை பற்றி உன் வாயில் உதிரம் ஒழுக உன்னை தாக்கி சிறையில் வைத்தான். அவனுடைய 1000 தோள்களையும் சிதைத்த பரசுராமனை என் கணவனார் கணப்பொழுதில் வென்றதை நீ அறியவில்லையா? இங்கே நின்று வீண் வார்த்தைகளை ஏன் பேசுகிறாய்? நான் நல்லதோர் உயர்ந்த வம்சத்தில் பிறந்து சகல சாஸ்திரங்களை பின்பற்றி நான் வைதீக முறைப்படி திருமணம் செய்து கொண்டவள். அதனால் நேர்மையை விட்டு மனசாட்சிக்கு விரோதமாக நான் நடக்க மாட்டேன். நான் உன்னை விரும்பி உனக்கு உதவி செய்வேன் என்று உனக்கிருக்கும் நம்பிக்கையை தவிர்த்திடு. நீ என்னிடமிருந்து உன் மனதை விலக்கி உன்னுடைய மனைவிமார்களிடம் அன்பு வைப்பதுதான் தர்மமும் நியாயமும் ஆகும். மகா பாவிக்கு மோட்சம் கிடைக்காததைப் போல் உன்னால் என்னை அடைய முடியாது என்று கூறிய சீதை ராவணனின் பக்கம் முதுகை காட்டி திருப்பிக் கொண்டு தொடர்ந்தாள். நீ தவறான பாதையில் உன்னை செலுத்தி கொண்டு நேர்மை நின்று விலகி செல்கிறாய். அதனால் கூடிய சீக்கிரம் உன் நாட்டின் அழிவிற்கு நீ காரணமாவாய். தன்னுடைய மனைவிமார்களை காப்பாற்றி கொண்டு மற்றவர்களின் மனைவிகளுக்கு உதவி புரியும் நல்லவர்களின் பாதையில் நீ ஏன் செல்ல தவறுகிறாய்? தன் மனைவிமார்களிடம் திருப்தி அடையாமல் மாற்றான் மனைவியை நாடும் மூடனுக்கு அழிவு திண்ணம். நீ ஏன் ஞானிகளை அசட்டை செய்து அவர்கள் உபதேசத்தை புறக்கணிக்கிறாய்? நல்லதை ஏற்க மறுக்கிறாய். ராட்சசர்களின் அழிவிற்கு காரணமாக ஏன் தீர்மானமாக செயல்படுகிறாய்? கொடியவன் மாண்டால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது உனக்கு தெரியுமா, நீ எனக்கு அளிப்பதாகச் சொன்ன அற்புதமான செல்வத்தையோ அரச போகத்தையோ நான் விரும்ப மாட்டேன். சூரியனிடமிருந்து பிரிக்கப்பட்ட சூரிய ஒளியைப் போல் நான் ராமரிடமிருந்து உன்னால் பிரிக்கப்பட்டிருக்கிறேன். நீயாக என்னை ராமரிடம் ஒப்படைத்தால் ராமரின் கடும் சினத்திலிருந்து நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஏனென்றால் ராமரை சரணடைந்தவர்களிடம் அவர் அதிகமாக கருணை காட்டுவார். இல்லையெனில் ராமர் லக்ஷ்மணர்களின் அம்பு உன்னுடைய உயிரை உறிந்துவிடும். நீ இந்திரனின் வஜ்ராயுதத்தால் உன்னை காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் ராமரின் விரோதியான உன்னை பழிக்கு பழி வாங்காமல் ராமர் விடவும் மாட்டார். நீயும் தப்ப முடியாது. உன்னை கண்டுபிடித்து உன் கொடூரமான செயலுக்கு தகுந்த தண்டனை அளிப்பதற்கு காலம் வெகு தூரம் இல்லை என்று சபித்தாள் ராவணன். இதை கேட்ட ராவணன் நாணமும் கோபமும் பொங்கி வர காதலால் மதியற்று நின்றான். பின் பேசுவான், நான் ஒரு பெண்ணை மதித்து பண்புடன் நடத்தினால் அவள் அப்பண்பை மதித்து உடன்பட்டு ஏற்பாள். ஆனால் உன்னுடைய விஷயத்தில் அவை எதிர்மாறாக இருக்கிறது. ராமலக்ஷ்மணரை கொன்று உன்னை சிறையில் வைத்தால் நீ மாண்டு போவாய். ஆதலால் இந்த மாயம் செய்தேன். நான் நினைத்தால் ராம லக்ஷ்மணர்களை ஒரு கையால் தூக்கி வருவேன். அவ்விருவரையும் வாளினால் வெட்டுவேன். ஆனால் உன்னை எனக்கு தந்த அந்த உதவியை எண்ணி அவர்களை கொல்லாமல் இருக்கின்றேன். அயோத்தியை அடைந்து பரத சத்ருக்கனனையும் கொன்று மீளுவேன். என்னை யாரென்று எண்ணினாய்? உன்னுடைய இந்த கடும் சொற்களுக்கு நான் உன்னை கொன்றிருக்க வேண்டும். கட்டுங்கடங்காத குதிரைகளை கடிவாளத்தில் கட்டுப்படுத்துவது போல் உன்னிடம் நான் வைத்திருக்கும் அன்பு என் கோபத்தை கட்டுப்படுத்தியுள்ளது. இது உன்னுடைய அதிர்ஷ்டமே. காதலானது விசித்திரமானது. காதலி தன் காதலனை எவ்வளவு தகாத முறையில் நடத்தினாலும் அவன் அவள்பால் அதிக அன்பை பொழிவான். இந்த காரணம்தான் நான் உன்னை கொல்லாது விட்டிருக்கின்றேன். இருப்பினும் உனக்கு கொடுத்த ஒரு வருட காலத்தில் 10 மாதங்கள் கடந்து விட்டன. நான் இன்னும் 2 மாதம் உனக்காக காத்திருப்பேன். அதற்கு பிறகும் நீ என் காதலுக்கு இணங்க மறுத்தாயானால் என் சமயக்காரரிடம் கூறி உன்னை கண்டதுண்டமாக வெட்டி எனக்கு காலை உணவாக பரிமாற கட்டளையிடுவேன் என்று எச்சரித்தான். இதை கேட்ட சீதை மறுபடியும் கடிந்தாள். உன்னுடைய அழிவிற்கு காரணமாகிய இந்த இழிவான செயலை தடுத்து உனக்கு நல்வழி காட்டும் உன் நலம் விரும்பி ஒருவரும் இந்நாட்டில் இல்லையா? ராமனோ ஒரு வலிமை பெற்ற யானை, நீயோ ஒரு சிறு நரி. ராமர் உன் முன்னால் இல்லாததால் தைரியமாக பேச முடிகிறது.
கற்பரசியாகிய ராமனுடைய மனைவியோடு உன்னை தவிர வேறு யாரும் இப்பாங்கில் பேச மாட்டார்கள். என்னுடைய தவத்தின் வலிவாலும் தூய்மையின் திறத்தினாலும் உன்னை சாம்பலாக்க எனக்கு இயலும். எனினும் உன் மீது இரக்கம் கொண்டு உன்னை நான் காப்பாற்றுகின்றேன். வேறொரு மனிதனுடைய தெய்வீக தன்மையுள்ள மனைவியின் மீது நாட்டம் வைப்பதனால் நீ பாவத்திற்குள்ளாகின்றாய். தங்களுடைய அரசனிடத்து தீமைக்காக லங்காபுரி வாசிகள் பெரும் துயரத்திற்கு ஆளாகி அழிவது உறுதி. பகிரங்கமாக போரிலே அவர்களால் நீ கொல்லப்படப் போகின்றாய். இந்த அடாத பாபத்திற்காக ராமனுடைய அம்புகள் பொருத்தமான பாங்கிலே உன்மீது நடவடிக்கை எடுத்துக்கொள்ளும். சீதையினிடத்தினுள்ள தெய்வீக பேராற்றலையும் அடக்கத்தையும் கருணையும் முன்னிட்டே இப்பகுதி சுந்தரகாண்டம் என பெயர் பெறுகிறது. மரத்தின் மீது மறைந்திருந்த மாருதி இந்த காட்சிகளைக் கண்டு இக்கொடியவனை எதிர்த்து தலைகளை உதிர்த்து என் திறமை வெளிப்படுத்துவேன் என்று கைகளை பிசைந்து கொண்டான். சீதையின் கடுமையான வார்த்தைகள் ராவணனை தாக்கியது. பாம்பை போல் சீறினான். சீதையை இரத்தங்கக்கும் சிவந்த விழிகளால் நோக்கினான். இன்றே உன்னை கொல்வேன் என்று ராவணன் எருதை போல் உருமினான். பிறகு சீதையை காவல் புரியும் அலங்கோலமான அரக்கிகளின் பக்கம் திரும்பிய ராவணன், ராட்சசிகளே, நீங்கள் எல்லோரும் இவளுக்கு நற்புத்தியை புகட்டுங்கள். பயமுறுத்தியும் நயமாக பேசியும் அனுதாபம் காட்டியும் நிகழ இருக்கும் கேடதனை விளக்கியும் இவள் எனக்கு அதிசீக்கிரத்தில் பணியும்படி செய்ய வேண்டும். இவளுடன் அனுகூலமாகவும் பிரதிகூலமாகவும் பேசி சாமதான பேதம் என்ற மூன்று உபாயங்களாலும் வசப்படுத்துக்கள். அப்படியும் முடியாவிட்டால் கட்டாயப்படுத்தும் வழியை கடைபிடியுங்கள். எப்படியும் சீதை எனக்கு வசமாகும்படி செய்யுங்கள் என்றான். அச்சமயம் அங்கு ராவணனின் மனைவியான மண்டோதரியும் இளையவளான தன்யமாலினி என்பவளும் அவனை தழுவி அணைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்றனர். ஒரு மனிதன் ஒரு பெண்ணை அனுபவித்து மகிழ வேண்டும் என்னும் ஆசையை கொண்டுள்ள போது அவள் அவனை விரும்பாமல் இருந்தால் துயரமடைவான். ஆனால் அவன் ஒரு பெண்ணை விரும்பும் போது அவளும் அவனை நேசிக்கையில் அவன் முழுமையான இன்பத்தை அடைகிறான். ராவணன், ருத்ரன் என்னும் இரு சொற்களுள் ருத் என்னும் ஒரே அடிச்சொல்லிலிருந்து உருவெடுத்தவைகளாம். அழச் செய்பவன் என்பது இந்த இரண்டு சொற்களின் பொருளாகும். இனி அழுகையில் இரண்டு பாங்குகள் உள்ளன. ஒன்று உலக நடைமுறைக்குரிய அழுகை, மற்றது தெய்வீக நாட்டத்திற்குரிய அழுகை. துயரத்தால் தூண்டப்பட்டு இந்த இரண்டு வித அழுகைகளும் தோற்றத்திற்கு வருகின்றன. ராவணாகார அழுகையின் விளைவுகள் அழுகை, புலம்பல், கவலையை நினைத்து கண்ணீர் வடித்தல் முதலியன இவ்வுலக வாழ்வை ஒட்டியவைகளாம். பல பல பெண் பாலர்களை ராவணன் பலாத்காரமாக தூக்கி கொண்டு வந்தான்.